ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சில நண்பர்கள் வந்து அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்வதிலையோ இல்லை இந்தியாவிலேருந்து சவுதி அரேபியாவிற்கு பயணம் செய்வதில் ஏதாவது புதிய பயண நடைமுறை இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் அதாவது எந்த ஒரு புதிய பயண நடைமுறைலாம் கிடையாது. உங்கள்கிட்ட வேலிடிட்டியான விசா, வேலிடிட்டியான பாஸ்போர்ட்டு, டிக்கெட் காப்பி இருக்கா, நீங்கள் தாராளமாக வந்து பயணம் செய்யலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரீசெண்டாக இப்போ சில இடங்களில் வந்து கொரோனா வந்து மீண்டும் அதிகரிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்து வந்த வண்ணம் இருந்தது. அதனால் இந்த டவுட் வந்து நிறையா பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி சந்தேகம்லாம் வேணாம். எந்த ஒரு பயண சிக்கல்கள் எதுவுமே வந்து கிடையாது. ரீசெண்டாக சவுதி அரேபியாவுடைய சுகாதார அமைச்சகம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோவிட்-19 பற்றி யாருமே வந்து கவலைப்பட வேண்டாம். சவுதி அரசாங்கம் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்திருக்கிறாங்க. நிறைய பேருக்கு தடுப்பூசிலாம் வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சுகாதார நடைமுறைகள்லாம் சரியாக தான் வந்து இருக்குது. இதனால் மக்கள் யாரும் கண்டு அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். புதிய கோவிட்-19 தொற்று நோயை பற்றி பரப்பப்படும் அபாயங்கள் மற்றும் எச்சரிக்கைகளில் எந்த ஒரு உண்மையுமே இல்லை என்பதை சவுதி அரேபியாவுடைய அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் வந்து அதாவது உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மேலும் எந்த ஒரு கடுமையான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்க வேண்டிய அவசியமும் வந்து கிடையாது. அதாவது சவுதி அரேபியாவில் அந்த சுகாதார நடைமுறைகள் எல்லாமே வந்து கரெக்டாக தான், சரியாக தான் இருக்குது. மக்கள் இதை கண்டு கவலை கொள்ள தேவையில்ல அப்படின்ற மாதிரி அந்த அதாவது சவுதி அரேபியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் அப்சரில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு என்று தனிப்பட்ட ஒரு உதவியாளர் சேவைகளும் வந்து கூட இப்போ இது பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் நடக்கும் சாலை விபத்துகளுக்கு முக்கிய காரணம் வந்து வாகனம் வந்து திடீரென்று திரும்புவது தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து சவுதி அரேபியா அந்த போக்குவரத்து சாலை விபத்துக்களை வந்து குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள்லாம் எடுத்து வராங்க. அதனால் சாலை விபத்துக்கள்லாம் தற்பொழுது சவுதி அரேபியாவில் குறைந்த வண்ணம் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியாவில் நடை பாதைகளில் புறாக்களுக்கு உணவு வழங்கினால் 1000 ரியால் வந்து அபராதம் வந்து வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல்களை வந்து சவுதி அரேபியா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வாகன உரிமையாளர்கள் வந்து சவுதி அரேபியாவில் சாலை விபத்துக்களை வந்து புகார் அளிக்க புதிய அமைப்பு வந்து ஒன்று விரைவில் வந்து வர இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அப்சர் சேவைகள் மூலமாக சவுதி அரசுக்கு 23 பில்லியன் ரியால் வந்து லாபம் வந்து வழங்கியிருக்கிறது. அதாவது சவுதி அரேபியா வந்து தொடர்ந்து டிஜிட்டல் சேவையை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட அதாவது 160 நாடுகளுக்கு 60 நாடுகளிலிருந்து வரும் வெளிநாட்டவர்களுக்கு அதாவது திறன் சரிபார்ப்பு திட்டம் மூலமாக அவங்களுக்கு அங்கே தேர்வுலாம் நடத்தி அதன் மூலமாக வெளிநாட்டவர்கள் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது இதெல்லாம் திறமையான தொழிலாளர்களை வந்து ஊக்குவிப்பதற்காகவும் திறமையற்ற தொழிலாளர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கு தான் அந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. பல்வேறு டிஜிட்டல் சேவைகளை சவுதி அரேபியா தொடர்ந்து வழங்கி வராங்க. ஏற்கனவே வந்து ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க, அதாவது ஒரு புதிய விசா தளம் கூட வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதன் மூலமாக விசா வந்து விரைவில் வந்து வழங்குறதுக்கான நடவடிக்கையெல்லாம் அந்த தளத்தின் மூலமாகவே எடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக, அதாவது அல்பஹாவில் 1350 கிலோ உணவுப் பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. சவுதி அரேபியா வந்து தொடர்ந்து சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத வணிக நிறுவனம் மீது நடவடிக்கையெல்லாம் எட்டு வராங்க. யாராவது எக்ஸ்பைரியான பொருட்களை வந்து விற்றாலோ, சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை விற்றாலோ அந்த நிறுவனத்தை வந்து இழுத்து மூடுறாங்க, சீல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா வந்து தற்பொழுது கடந்த 6 மாதங்களில் 1.4 கோடிக்கு அதிகமான சுற்றுலா பயணிகளை வந்து வரவேற்று உள்ளது. சவுதி அரேபியா தொடர்ந்து சுற்றுலா துறையில் வந்து முன்னேற்றம் கண்டிருக்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியாவுடைய சுற்றுலா வளர்ச்சியை வந்து முன்னேற்றுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. சவுதி அரேபியாவில் உள்ள தபூக்கில் கார் விபத்தில் 4 பொறியாளர்கள் வந்து ரீசெண்டாக சமீபத்தில் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் ரியாத் பேருந்து சேவை நெட்வொர்க் வந்து கொஞ்சம் விரிவுபடுத்த வந்து இருக்காங்க. அதை நிறையா வந்து பேருந்து சேவைகளும் பயணிகளுக்கு வந்து மக்களுக்கு வந்து வழங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் 3 பேரை கொண்ட பெங்காலி ஒருவருக்கு மெக்காவில் மரண தண்டனை கூட வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல்.